அன்புள்ள என் தமிழ் உறவுகளே, நம் அனைவரும் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் நம் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. அன்புள்ள என் மக்களே, நம்ம வந்து கடந்து ஒரு மூணு வீடியோக்களில் பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மதங்களாக இருக்கக்கூடிய யூதம், கிறிஸ்துவம், இஸ்லாம் இதை குறித்து பேசியிருந்தோம். அப்புறம் இவங்களுடைய தந்தை யார் அப்படின்னு பற்றி பேசியிருந்தோம். ஆபிரகாம் பைபிளில் அவரோட பேர் வந்து குரானில் இப்ராஹிம் அப்படின்னு வரும் இப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இவங்க வழிபடக்கூடிய இறைவன் யார் அப்படின்னா தமிழ் மொழிபெயர்ப்பில் பிதா, தேவன், கர்த்தர், யெகோவா அப்படின்னு பைபிள் இருக்குது. இதே வந்து யூத யூதர்களோட வேதமாக இருக்கக்கூடிய தோராவில் கூட பார்த்திங்கன்னா யெகோவா தான் அவங்களோட கடவுளோட பேர். குரானில் வந்து தமிழ் அரபி மொழிபெயர்ப்பில் அரபி லாங்குவேஜில் கடவுளுடைய பேர் வந்து அல்லாஹ் அப்படின்னு இருக்கும். அது இப்போ நம்ம திருக்குர்ஆனில் வந்து தமிழ் மொழிபெயர்ப்பில் எல்லா மொழிபெயர்ப்புலையும் அல்லான்னு தான் இருக்கும். கடவுளுடைய பேர் அப்படியே வரும். அரபியில் எப்படி இருக்கோ அப்படியே மாதிரி வந்துடும். இப்போ நம்ம பைபிளும் குரானை பற்றி நம்ம அதில் வரக்கூடிய மிக முக்கியமான நபர்களும் அவங்களுடைய பெயர்களையும் நம்ம பார்ப்போம். இப்போது பைபிளில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஆபிரகாம் குரானில் இப்ராஹிம் இருக்காங்கள்ல, அவரை குறித்து நம்ம எப்படி சொன்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய உற்ற தோழன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு, என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு பைபிள். அவர் அவங்க வந்து பைபிளில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பேர் ஆபிரகாம், குரானில் இப்ராஹிம். அதே மாதிரி அவருக்கு இரண்டு மனைவிமார் இருக்காங்கல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் மனைவியாக இருக்கக்கூடிய அம்மா சாரா, அந்த அம்மா பேர், அவங்க பேர் வந்து அங்கே குரானில் வந்து சாரா சாரா அப்படின்னு தான் வருது. இதே இங்கே பைபிளில் ஆகார்னு வருது, இரண்டாவது மனைவி இருக்காங்களா அவங்க பேர். அவங்க இப்போ அவங்களோட பேர் வந்து குரானில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாஜரா அப்படின்னு சொல்லி வருது. இப்போ இவங்களுக்கு சாரா அவங்க இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்கல்ல, யாக்கோபு, ஈசாக் யாக்கோபுன்னு பைபிளில் வரும். அது ஈசா யாக்கூப் அப்படின்னு சொல்லி குரானில் வரும். அதே மாதிரி வந்து இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடிய ஆகார் இருக்காங்கல்ல பைபிளில், அவங்க தான் ஹாஜரான்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களோட ம மகனுடைய பேர் வந்து எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இஸ்மவேல் அப்படின்னு சொல்லி வருது. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழிபெயர்ப்பில். அது குரானில் பார்த்திங்கன்னா இஸ்மாயில் அப்படின்னு சொல்லி வருது. இந்த இஸ்மவேல் அப்படிங்கிறது கூட பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடெஸ்டன்ட் பைபிள் இருக்குங்களா, அது இல்லாமல் ஆர்சி பைபிள், ரோமன் கத்தோலிக்க பைபிளில் வந்து இஸ்மாயேல் அப்படின்னு சொல்லியே வருது, தெளிவாக வருது. இப்போ இது பார்த்துங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா மோசே அப்படிங்கிறது வந்து பைபிளில் வர்றது வந்து மூசான்னு சொல்லி குரானில் வருது. அப்புறம் இங்கே தாவீதுன்னு பைபிளில் வந்துச்சுன்னா அங்கே வந்து குரானில் வந்து தாவூத்துன்னு அப்படின்னு வருது. அதே மாதிரி இங்கே யோபு அப்படிங்கிறது அப்படிங்கிற பேர் வருதுன்னா அங்கே வந்து ஐயூப் அப்படிங்கிற பேர் வருது. அதே மாதிரி இங்கே சாலமோன் அப்படின்னு பைபிளில் வருது பார்த்திங்கன்னா அங்கே வந்து எப்படி வருதுன்னா சுலைமான் அப்படிங்க அப்படிங்கிற பேர் வருது. அப்புறம் வந்து இங்கே யூதர்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தின மோசேயை வந்து அவங்கள கானான் தேசத்துலேருந்து கூட்டிகிட்டு போனதாக பைபிள் சொல்லுது பார்த்தீங்களா? கடலை ரெண்டாக பிளந்து. அவருடைய பேர் வந்து பைபிளில் பார்த்தீங்கன்னா பார்வோன் அப்படின்னு வரும். திருக்குர்ஆனில் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்து அவரோட பேர் பிரவுன் அப்படின்னு வரும். இவர் தான் வந்து கடவுளுக்கு இணையாக தன்னை வந்து கருதினார் அப்படின்னு சொல்லியெல்லாம் வருது. இப்போ கடைசியில் அவர் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டு தனிமையில் மன்னிப்பு கேட்டு இது பண்ணார் அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம மறுபடியும் ஒரு அடுத்த ஒரு நிகழ்வில் நம்ம கண்டிப்பாக முழு விவரமாக பார்ப்போம். இது ஒரு இது வருதுங்களா. அப்புறம் வந்து மரியம் ம மரியாள் அப்படின்னு சொல்லி பைபிளில் வருது. அதே பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆனில் மரியம் அப்படிங்கிற பேர் வருது அப்படிங்களா. இங்கே வந்து சாத்தான் அப்படின்னு கெட்ட த கடவுளுடைய விரோதியாக இருக்கக்கூடிய சாத்தான் அப்படின்னு வருது பார்த்தீங்களா. அவனை அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா சைத்தான் அப்படின்னு சொல்லி திருக்குர்ஆனில் வந்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயேசு அப்படின்னு சொல்லி இங்கே வருது பார்த்தீங்களா. அவங்க அவங்க இயேசுவோட பேர் பார்த்தீங்கன்னா வச்சிங்களா ஈசா நபி அப்படின்னு சொல்லி வருது. திருக்குர்ஆனில் வந்து ஈசா நபி அப்படின்னு வருது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா உலகம் முடிவு நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மூன்று மதங்களுக்குரிய நம்பிக்கை தான். யூதர்களும் தன்னுடைய மேசியா வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க. கிறிஸ்துவர்களும் தன்னுடைய மேசியா வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமியர்களும் பார்த்தீங்கன்னா இறை தூதர் இயேசு என்கிற ஈசா நபி வந்து இரண்டாம் வருகை வருவார். அவர் பூமிக்கு வந்து அது தஜ்ஜாலை கொல் தஜ்ஜாலை கொல்லுவார். தஜ்ஜால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்தி கிறிஸ்துவ தான் தஜ்ஜால்னு சொல்கிறாங்க. அவரை கொல்லுவார். அப்புறம் மீண்டும் பூமியில் ஆட்சி செய்வார். அப்புறம் அவர் சிற நல்ல முறையாக ஆட்சி செஞ்சதுக்கப்புறம் மீண்டும் இறைவன்ட்ட கொண்டு போய் ஆட்சி கொடுத்துருவார் அப்படிங்கிறதுலாம் வருது. இந்த இந்த மாதிரி இது வருதுன்னு பார்த்தீங்களா. இப்போ இந்த அந்தி கிறிஸ்து அப்படிங்கிறது தான் தஜ்ஜால் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தி கிறிஸ்து தான் பைபிள் அந்தி கிறிஸ்து வருதுங்களா, தஜ்ஜால்னு சொல்கிறாங்களா. இப்போ மீண்டும் அந்த அந்தி கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூதர்களோ யூதர்கள் பார்த்தீங்கன்னா வந்து முன்னா முதல்ல வந்து இயேசு வந்தபோதே பார்த்தீங்கன்னா ஈசா நபி வந்தார்ல, பூமிக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவரையே அவர் நிராகரித்தாங்க. இப்போ மீண்டும் இரண்டாம் வருகை அவங்க வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்க நிராகரிக்க தான் போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி யூதர்கள் வந்து தேர்ட் டெம்பிள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இஸ்ரேலில் வந்து கோயில் கட்டுற கட்ட போகிறாங்க. ஏன்னா அந்த இந்த மாதிரிலாம் வருது. அந்த கோயில் கட்டி அதுக்குரிய பலி செலுத்துவாங்க. இப்போ அவங்க மேசியா வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இருக்குது. அந்த மேசியாங்கிறது யாரை சொல்கிறாங்கன்னா பைபிளில் சொல்லக்கூடிய அந்தி கிறிஸ்து, ஆன்டி கிறிஸ்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் திருக்குர்ஆனில் தஜ்ஜால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க வருகைக்காக வந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இது இதில் பார்க்குறோம்.
இதுதான் வந்து பைபிளும் குரானும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பை குரானில் இருக்கக்கூடிய ச சிலபஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே சொன்ன சிலபஸ்ஸே வந்து திரும்ப திரும்ப விரிவாக சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறனால தான் வந்து அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், நபி நபிக்கிட்ட வந்து ஃபைனலாக அந்த திருக்குர்ஆன் கொடுத்துட்டாங்க. இறுதி வேதம் தான் திருக்குர்ஆன், இறுதி நபி தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட அவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வேதத்தில் உங்களுக்கு டவுட் இருந்து அப்படின்னா பழைய வேதமாக இருக்கக்கூடிய பைபிளில் போய் நீங்கள் சர்வே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே முடிச்சிட்டாங்க. அப்போது அந்த உலகத்தில் தவிர்க்க முடியாத இருக்கக்கூடிய மதமாக இருக்கக்கூடிய யூதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், இது எல்லா எல்லாத்துக்குமே ஒரே இறைவன் தான் வருது. இப்போ மொழி மட்டும்தான் மாறி இருக்கே தவிர மற்றபடி எல்லாமே ஒரே விஷயந்தான் வருது. முஸ்லீம்கள் பார்த்திங்கன்னா பழைய நியமங்கள் இருக்காங்கள்ல, அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. கிறிஸ்துவரில் பார்த்திங்கன்னா இயேசு சொன்ன அந்த அந்த விஷயத்துக்கு அந்த விஷயத்து இல்லாமல் இந்த பவுல் அப்படிங்கிற இருக்காங்கள்ல, பவுலுடைய அவன் விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. க வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா இன்னும் மீண்டும் நிறைய பேச வேண்டியிருக்கு. தொடர்ந்து என் மக்கள் எனக்கு ஆய்வு எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோவை எல்லோரும் பாருங்கள். ரொம்ப நன்றி.